இன்றைய நாள் வாக்குத்தத்த வசனம் சகரியா 12:7. கர்த்தர் யூதாவின் கூடாரங்களை முதல் முதல் ரட்சிப்பார். நம்முடைய கூடாரங்கள் ரட்சிப்பை பெற்றதாக இருக்க வேண்டும். நீதிமான்களுடைய கூடாரங்களிலே ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டு என்று வாசிக்கிறோம் அல்லவா? அதுபோல நம்முடைய கூடாரத்திலே ஒரு பெரிய ரட்சிப்பு, அந்த ரட்சிப்பை கொண்டு கர்த்தரை அலங்கரிப்பது என்பது நமக்கு கிடைக்கிற மிகப்பெரிய ஒரு பாக்கியம். கர்த்தர் தாம் சொன்ன வார்த்தையின்படி நம்முடைய கூடாரங்களை கர்த்தர் முதல் முதல் ரட்சிப்பார். நமக்கு அந்த மீட்பு உண்டு. இந்த ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்க வேண்டுமானால் நாம் செய்ய வேண்டியது இதுதான். தேவனுடைய வார்த்தையை நாம் கேட்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தையின்படி நீங்கள் நடப்பீர்களே ஆனால், அந்த வார்த்தைக்கு நடுங்குவீர்களே ஆனால், முதன் முதல் யூதாவின் கூடாரத்தை ரட்சிக்கிற கர்த்தர் இந்த வசனத்தை கேட்கிற உங்களையும் ரட்சிப்பார், ஆசீர்வதிப்பார். இன்றைய நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. God bless you.